நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் adirai FM மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adirai FM 90.4, நமது சமூகம் நமது நலன். adirai FM மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா உங்க கூட பேசிட்டு இருக்கேன் நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நிகழ்ச்சியை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. நேயர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துறையில சாதிக்கக்கூடிய பல பெண்களும் நம்ம நிகழ்ச்சி வழியா அவங்களுடைய பயண அனுபவங்கள் பத்தி பகிர்ந்துகிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியில யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண்ணால இதை தான் செய்ய முடியும், இதை தான் செய்ய முடியாது அப்படின்ற எதுவுமே கிடையாது. நிச்சயமா ஒரு பெண்ணால பல துறைகளையும் சாதிக்க முடியும் அப்படின்றதுக்கு உதாரணமா திருச்சியை சேர்ந்த அன்பரசி அவர்கள் தான் நிகழ்ச்சியில இணைந்திருக்காங்க. இவங்க ஒரு napkin business பண்ணிட்டு இருக்காங்க, டெய்லரா இருக்காங்க, ஆரி ஒர்க் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்களை செஞ்சு ஒரு சுய தொழில வளர்ச்சி அடையக்கூடிய பெண்மணியாகவும் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுடைய பயண அனுபவங்கள் எப்படி இருக்கு, இந்த அனுபவம் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்றத பத்தி தொடர்ந்து பேச போறோம். நிகழ்ச்சியில தொடர்ந்து இணைந்திருங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
என் பேர் அன்பரசி மேம். நாங்கள் துறையூர், திருச்சி டிஸ்ட்ரிக்கு. நான் napkin business பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய நாப்கின் வந்து பேர் வந்து Serene soul sanitary napkin ma'am, மூலிகை நாப்கின்.
ஓகே மேம், ஃபர்ஸ்ட் நீங்க என்ன படிச்சிருக்கீங்க மேம்?
நான் பிகாம் படிச்சிருக்கேன் மேம். அவ்வளோதாங்க மேம். பிகாம் சிஎல்ஐஎஸ் லைப்ரரி சயின்ஸும் முடிச்சிருக்கேன் மேம்.
ஓகே, நீங்க பிகாம் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ இதை தாண்டி இந்த நாப்கின் பிஸ்னஸை எப்படி கற்றுக்கிட்டீங்க?
இதில் பெண்கள் எனக்கு வந்து பாரதியார் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் எனக்கு பிடிக்கும் மேம். வந்து பெண்கள் அப்படின்னா பெண்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு நான் நினைப்பேன் மேம். அந்த சூழ்நிலையில எனக்கு வந்து இப்போ மனிதர்கள் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு இப்போ தையல் தொழில் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளோதான் காம்படிஷன் தொழிலில் இருந்தாலும் இந்த ஆடை அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு அவசியம் மேம். அதனால எவ்வளோதான் ஆடை தைச்சி போட்டாலும் நமக்கு தேவைதான் அப்படிங்கிற மாதிரி இப்போ நாப்கின் அப்படின்னு எடுத்தா ஒரு பொண்ணு மென்சரேஷன் பீரியடுல இருந்து ஆரம்பிச்சா அவங்க மெனோபாஸ் ஸ்டேஜ் வரையிலும் 6000 பேட் வந்து யூஸ் பண்றாங்க மேம். அப்ப எவ்வளோதான் இந்த தொழிலில் போட்டி இருந்தாலும் பெண்களுக்கு செஞ்ச மாதிரியும் இருக்கும், நாம பிஸ்னஸ்ல ஜெயிச்ச மாதிரியும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் மேம்.
சூப்பர் மேம், எத்தனை வருஷமா இதை பண்ணிட்டு இருக்கீங்க?
2020லேருந்து பண்ணிட்டு இருக்கேங்க மேம்.
ஓகே, 2020லேருந்து பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ இப்போ உங்களுடைய இந்த தொழில் பயணம் அப்படின்றது எப்படி போயிட்டுருக்கு?
மேம் 2020லேருந்து பண்ணிட்டு இருக்கேன். இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத பார்த்தா ஒரு ஒரு ஆர்டரும் எடுத்து நான் வந்து முடிச்சுட்டு அடுத்தது அந்த அமௌண்ட்டை வச்சு தான் போட்டுட்ருக்கேங்க மேம். இனிமே வந்து கொஞ்சம் பெருசாக ஓரளவு நல்லா போயிட்டுருக்குங்க மேம். இப்போ ஆரம்பத்தில் எங்கேயும் வெளியில் ரொம்ப கொடுக்கலங்க மேம். இப்போ வந்து கொஞ்சம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் நிறைய கிடைச்சனால நான் வெளியில் எங்கெங்கே ஃப்ரெண்ட்ஸுங்க மூலமாக நான் விற்பனை பண்ணிகிட்ருக்கேங்க மேம். இன்னும் பெரிய லெவலில் செய்யணும் அப்படிங்கிறது என்னோட ஆசைங்க மேம்.
Super ma'am. இப்போ எந்த ஒரு தொழிலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் அதை பற்றின ஒரு நாலேஜ் நமக்கு கண்டிப்பாக இருக்கணும் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் எப்படி இந்த தொழிலை கற்றுக்கிட்டீங்க, யார்கிட்ட கற்றுக்கிட்டீங்க?
எனக்கு வந்து இந்த தொழில் இது பெண்களுக்கு எதுவும் செய்யணுங்கிறதுல பெண்களுக்கு இது முக்கியங்கிறது எனக்கு தெரியுது, புரிஞ்சுக்கிட்டேங்க மேம். அதன் மூலமாக நான் வந்து நிறைய யூடியூப் அது மாதிரிலாம் பார்த்தப்ப எனக்கு வந்து முசிறியில் வள்ளியக்காங்கிற ஒரு அக்காவோட அறிமுகம் கிடைச்சிச்சுங்க மேம். அவங்க கிட்ட நான் வந்து நாப்கின் பிஸ்னஸ் பற்றி தெரிஞ்சுட்டு கற்றுக்கிட்டேங்க மேம். அதுக்கப்புறம் அதை அப்படியே ஃபாலோ பண்ணி அவங்க சொன்ன வழியிலேயே நான் தைச்சிட்டு இருக்கேன் மேம்.
ஓகே மேம், இப்போ நாப்கினை வந்து நீங்கள் தனியாக ஒரு நிறுவனமாக பண்ணிட்டு இருக்கீங்களா அல்லது உங்கள் வீட்டிலேயே பண்ணிட்டு இருக்கீங்களா?
எங்கள் வீட்டிலேயே பண்ணிட்டு இருக்கேங்க மேம். நிறுவனமாக பண்ணுறதுக்கு ஆசை இருக்குங்க மேம்.
Super ma'am. இப்போ நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற நாப்கின்க்கும் ஹெர்பல் நாப்கின் பயன்படுத்துறதுனால என்னென்ன மாதிரியான நன்மைகள் இருக்குது, என்ன வித்தியாசம்னு நினைக்கிறீங்க?
நம்ம நார்மல் நாப்கின்ல வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுவோங்க மேம். அது வந்து நமக்கு வந்து அப்சார்ப்ஷன் வந்து அந்த உறிஞ்சும் தன்மைங்கிறது கம்மி மேம். அப்போ அந்த நமக்கு வந்து ஈரத்தன்மையாகவே இருக்குங்க மேம். இதில் வந்து அந்த உறிஞ்சும் தன்மை நம்ம காட்டன் வைக்கிறோங்க மேம். காட்டன் வைக்கிறனால உறிஞ்சும் தன்மை வந்து அதிகமாக இருக்கனால ஈரத்தன்மை இருக்காது. நமக்கு இன்ஃபெக்ஷன் அந்த அரிப்பு அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காதுங்க மேம். ரேஷஸ் வராதுங்க மேம். அப்புறம் நம்மளோட எல்லா உறுப்பும் வந்து ப்ரீத்திங் அந்த கண்ட்ரோல் இருக்கதாங்க மேம் செய்யும். அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து இந்த பெண்கள் அந்த டைம்ல வந்து அந்த ப்ரீத் பண்ணும்போது இந்த நாங்கள் மூலிகை வைப்போங்க மேம். மஞ்சள், கற்றாழை, வேம்பு இது மாதிரி போடுறப்ப வந்து அதை ப்ரீத் பண்ணுறப்ப அந்த சுவாசம் அந்த காற்று வந்து நமக்கு யூட்ரஸ் வரையிலும் போகிறப்ப வந்து அந்த பிசிஓடி ப்ராப்ளம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் மற்ற நீர்க்கட்டி அது மாதிரி எதுவுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க மேம். அதனால நன்மைகள் மட்டும்தாங்க மேம் இருக்கும். இப்போ நார்மல் நாப்கின்ல அந்த அந்த காற்றோட்டம் அந்த ப்ரீத்திங் இது பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதுனால அது வந்து இருக்காதுங்க மேம். அதுதாங்க மேம் வித்தியாசம்.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா ஹெர்பல் நாப்கின் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இந்த ஹெர்பல் நாப்கின் அப்படின்னு எடுத்துக்கும் போது இதை தயாரிக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன மாதிரியான மூலப்பொருட்களை பயன்படுத்துறீங்க?
மேம் இதுக்கு வந்து நம்ம காட்டன் யூஸ் பண்ணுறோங்க மேம். காட்டன் தாங்க மேம் யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அண்டர் பேடு யூஸ் பண்ணுறோங்க மேம். அதுவும் பிளாஸ்டிக்கோட எதுவும் கிடையாதுங்க மேம். நானோ ஒன் கிளாத்து யூஸ் பண்ணுறோம். அது வந்து நான் ஒன் கிளாத் யூஸ் பண்ணுறோம். மூலிகை பவுடர் யூஸ் பண்ணுறோங்க மேம்.
Okay ma'am. So வந்து நீ இந்த மிஷின் வச்சு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கீங்களா இல்லை மிஷினால் தைக்கிற மாதிரி எப்படி பண்ணிட்டுருக்கீங்க இதை?
இல்லைங்க மேம், தைக்கிற மாதிரி தாங்க மேம் பண்ணுறோம். நாங்கள் மிஷினில் தையல் மிஷினில் தைக்கிற மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோங்க மேம்.
ஓகே மேம். இதை ஃபுல்லாக நீங்கள் டீமாக சேர்ந்து பண்ணுறீங்களா அல்லது தனித்தனியாக பண்ணிட்டுருக்கீங்களா மேம்?
இல்லைங்க மேம், நான் பண்ணுறேன். என்கிட்ட வந்து யாரும் ஸ்டூடெண்ட் கற்றுக்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு வழிகாட்டுறேங்க மேம். அவங்களுக்கு வழிகாட்டிட்டு அவங்களுக்கு எதுவும் எனக்கு ஒர்க்லோடு நிறைய இருக்கப்ப அவங்களுக்கே நான் வேலையும் கொடுத்து அவங்களுக்கு அமௌண்ட்டும் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி பண்ணிட்டேன். ஒர்க்லோடு அதிகமாக இருக்கப்ப நான் அவங்கள கூப்பிட்டுக்குவேங்க மேம். அடுத்தவங்களுக்கு அந்த பெனிஃபிட்டை கொடுக்க மாட்டேன். என்கிட்ட கற்றுக்கிட்டவங்களே நான் கூப்பிட்டுக்குவேங்க மேம். வேறு யாரையும் கூப்பிட மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கும் ஒரு அமௌண்ட்டு சின்ன அமௌண்ட்டு கொடுத்த மாதிரியும் இருக்குங்க மேம். அதில் ஒரு சின்ன சந்தோஷம் அவங்களுக்கும். இங்கே வந்து நம்ம அவங்கக்கிட்ட நம்ம கற்றுக்கிட்டோம், அவங்களே நமக்கு வேலையும் தராங்கங்கிற அவங்களுக்கும் ஒரு சின்ன சந்தோஷங்க மேம். அதனால் நான் மட்டும்தாங்க மேம் பண்ணிகிட்ருக்கேன்.
நிச்சயமா மேம். இப்போது உங்களுடைய இந்த நாப்கின் ப்ராடக்ட் எல்லாம் வந்து ஆன்லைன்லேயும் விற்பனை பண்ணுறீங்களா, எப்படி பண்ணிட்டுருக்கீங்க? மார்க்கெட்டிங்லாம் எப்படி இருக்குது உங்களுக்கு?
இல்லைங்க மேம், ஆன்லைனில் பண்ணுறது இல்லைங்க மேம். ஆன்லைனில் பண்ணணும்னு இப்போ தாங்க மேம் ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் வந்து பக்கத்தில் வீடு, தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், இந்த மாதிரி ரெசிடென்ஷியலாக தாங்க மேம் பண்ணிகிட்டு இருக்கேன். அஃபீஷியலாக இன்னும் பண்ண ஆரம்பிக்கலைங்க மேம். பண்ணணும்னு ஆசை இருக்குங்க மேம்.
Super ma'am. இப்போ இதுவரையும் பார்த்தீங்கன்னா நாப்கின் சார்ந்த சில விஷயங்கள் சொன்னீங்க இல்லையா? ஸோ இந்த நாப்கின் தவிர்த்து வேறு என்னென்ன தொழிலாம் பண்ணிட்டுருக்கீங்க?
நான் வந்து ஆரி ஒர்க் போடுறேங்க மேம். ஆரி கிளாஸும் கண்டக்ட் பண்ணுறேங்க மேம். டைலரிங் பண்ணுறேன், டைலரிங் கிளாஸும் பண்ணுறேன், நாப்கினும் பண்ணுறேன், நாப்கின் கிளாஸும் எடுத்துகிட்டு இருக்கேங்க மேம்.
டைலரிங் எத்தனை வருஷம் பண்ணிட்டுருக்கீங்கம்மா நீங்கள்?
டைலரிங் வந்து கற்றுக்கிட்டதுன்னு பார்த்தா 2005-6லயே முடிச்சிட்டேங்க மேம். அது பியூட்டிஷியன் எல்லாமே நான் முடிச்சிட்டேங்க மேம் 2005ல். அப்பையிலேருந்தே பண்ணிட்டு தாங்க மேம் இருக்கேன்.
ஆரி ஒர்க் எப்படி கற்றுக்கிட்டீங்க? ஃப்யூச்சரில் அதுக்கான வரவேற்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க மேம்?
ஃப்யூச்சரில் இதுவரையிலும் நல்லா தாங்க மேம் இருக்குது. அதாவது ஆரம்பத்தில் கொஞ்சம் ஆரி ஒர்க்கை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் யாரும் காஸ்ட்லியாக இருந்து இப்போ நிறைய பேர் கற்றுக்குறாங்க மேம். ஆனால் அது ரொம்ப ஆசைப்படுறாங்க. நல்லா ஒரு பிரைடல் அப்படின்னாவே ஆரி ப்ளவுஸ் இல்லாத பிரைடல் மேரேஜ் கிடையாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கிராமத்து வரையிலுமே இது மாதிரி வந்துருச்சுங்க மேம். அப்படிங்கிறப்ப கொஞ்சம் நல்லா இருக்கும், நிறைய பேர் கற்றுக்கிட்டாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு தாங்க மேம் சொல்ல முடியும்.
Super ma'am. இப்போ ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து மினிமம் எவ்வளோதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி எங்கே வரையும் போயிட்டுருக்கு காஸ்ட்டு?
மேம் 500லேருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேங்க மேம். ஏன்னா எல்லாராலையும் 1000 அப்படிங்கிறப்ப அது ஒரு பெரிய அமௌண்ட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். 500லேருந்தே, அதாவது 500லேருந்தே நான் ஆரம்பிச்சு கொடுத்துட்ருக்கேங்க மேம். அதுதான் எல்லாருக்கும் ரீசனபிளாக இருக்கும் அப்படிங்கிறனால மேம்.
Super ma'am. Tailoring வந்து என்னென்ன மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் தச்சு விற்பனை பண்ணிட்டுருக்கீங்க? அந்த பயணம் உங்களுக்கு எப்படி போயிட்டுருக்கு டைலரிங் தொழில்?
டைலரிங் தொழில்னா ப்ளவுஸ் இப்போ வந்து ட்ரெண்டியாக வந்துட்டு இருக்கிறது வந்து சாரீ எல்லாம் கவுன் அந்த மாதிரி ஃப்ராக்லாம் வந்திருக்குங்க மேம் பெரிய பொண்ணுங்களுக்கு. அது மாதிரி என்ன மாதிரி அவங்க மாடல்ஸ் கொடுக்குறாங்களோ அதை வந்து நான் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவேங்க மேம்.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா நாப்கின் பண்ணிட்டுருக்கீங்க, டைலரிங் பண்ணுறீங்க, ஆரி பண்ணுறீங்க, இது எல்லாத்துக்குமே கிளாஸும் எடுத்துகிட்ருக்கீங்க, பியூட்டிஷியனும் பண்ணிகிட்ருக்கீங்க.
பியூட்டிஷியனும் 2005லேயே முடிச்சிட்டேங்க மேம். அது பியூட்டிஷியன் கிளாஸ் எடுக்கலங்க மேம். ஆனால் ஜஸ்ட்டு கேட்குறவங்களுக்கு சொல்லித் தருவேங்க மேம். ஆனால்
சூப்பர் மேம். இப்போ பார்த்தீங்கன்னா இத்தனை விஷயம் பண்ணிருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த நாப்கினாக இருக்கட்டும், அல்லது டைலரிங்காக இருக்கட்டும், ஆரியாக இருக்கட்டும், பியூட்டிஷியன், இந்த மாதிரி நிறைய பொசிஷனில் பண்ணிட்டுருக்கீங்க. ஸோ இது எல்லாத்துலேயுமே நீங்கள் சந்திக்கக்கூடிய பெரிய சவால்னா என்னவா இருக்கும் உங்களுக்கு?
நான் எல்லாத்துலையும் என்னை போல் எல்லாத்தையும் வளர்த்து விடணும் அப்படிங்கிற ஆசை இருக்குங்க மேம். என்கிட்ட வர்றவங்க, என்னை தேடி வர்றவங்க எல்லாருக்கும் நான் வந்து என்னை போலயே அவங்கள வளர்த்து விடணும், என்னை போலயே அவங்கள சிறப்பாக இருக்க விடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க மேம். அவ்வளோதாங்க மேம்.
நிச்சயமா மேம். ஸோ நம்மள மாதிரியே எல்லாருமே ஒரு ஏதோ ஒரு சுய தொழிலில் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணி இப்போ ரன் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இந்த டேர்னிங்கில், இந்த ஜேர்னியில் உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப பெருமையாக நினச்ச ஒரு தருணம் ஏதாவது இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க.
பெருமையும் நினைச்சோன்னா எனக்கு இது அதிரை எஃப்எம் தாங்க மேம். நான் எங்கேயுமே ஃபர்ஸ்ட் டைம் எங்கேயுமே பேசுனதில்லை. அதே எஃப்எம்ல இப்போ பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ரொம்ப எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன், ரொம்ப பிடிக்குதுங்க மேம். ரொம்ப சந்தோஷமாவும் இருக்குங்க மேம்.
Super ma'am. இப்போ உங்கள் கூட பேசுகிறதுமே எங்களுக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் செய்யக்கூடிய எல்லா தொழில்களையும் ரசித்து செய்கிறீங்க இல்லையா? ஸோ இதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு தொழில்னா என்னவா இருக்கும்?
ரொம்ப பிடிச்சது அப்படின்னா napkin business பிடிச்சிருக்குங்க மேம். ஆரி இது ரெண்டும் ரொம்ப பிடிக்குங்க மேம்.
Okay ma'am. இப்போது எந்த ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னாலும், அதுவும் குறிப்பாக பெண்கள் ஒரு சுய தொழில் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டில் ஆரம்பிக்கும் போது ஃபேமிலியில் சப்போர்ட் ரொம்ப அவ்வளோவா எல்லாருக்கும் கிடைக்காதுன்னு சொல்லலாம். ஸோ சுய தொழில் நீங்கள்லாம் ஸ்டார்ட் பண்ணுமா, எதுக்கு இந்த தொழிலெலாம் தேவையெல்லாம் பண்ணிட்டுருக்கீங்க, அதான் வீட்டில் வந்து குழந்தைங்கள பார்த்துக்கலாம்ல அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் இருந்திருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் எப்படி இருந்துச்சு, இப்போ உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் எப்படி இருக்குது?
எல்லாமே என்னோட டெசிஷன் தான் மேம். பெருசா வீட்டில் வந்து நான் இதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னா எல்லார் வீட்லேயும் அது வேணாம் இது வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்க தாங்க மேம் அதிகப்படியாக இருக்காங்க. என்னதான் பாரதியார் கண்ட புதுமை பெண்ணாக நாம இருக்கணும் நாம நினச்சாலும் அதை தடுக்க தான் இருக்கிறாங்க. ஆனால் நான் செய்யறதுக்கு முன்னாடி வீட்டில் எதையும் கன்சிடர் பண்ணுறது இல்லை மேம். செஞ்சதுக்கு அப்புறம் சொன்னாலே என் மகள் என்னோட பொண்ணு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க மேம். என் பொண்ணுகிட்ட எல்லாமே சொல்லிட்டு தான் நான் செய்வேன். ஆனால் செஞ்சதுக்கு அப்புறம் எங்கள் ஹஸ்பண்டுன்னு பார்த்தா ஹஸ்பண்டு நானே என் பொண்ணு தாங்க மேம். ஹஸ்பண்டுன்னு பார்த்தா அவங்க செஞ்சாலும் ஏன் அப்படின்னு கேட்க போகிறதில்ல, செய்யாட்டாலும் ஏன்னு கேட்க, செஞ்சதுக்கு அப்புறமும் நான் இதை செஞ்சுருக்கேன் அப்படின்னாலும் அதுக்கு சப்போர்ட் பண்ண போகிறதும் கிடையாதுங்க. பெருசாக ஒன்றும் இல்லைங்க மேம். அந்த மாதிரி தாங்க மேம்.
Super ma'am. But இன்னைக்கு வரையுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர்னு யாராவது இருக்காங்களா? அப்படி இருந்தால் அவங்கள பற்றி ஷேர் பண்ணுங்க.
என் பொண்ணு தாங்க மேம்.
Okay ma'am. இப்போ ஒரே நேரத்தில் ஒரு வேலையை செய்கிறது அப்படின்றதே கொஞ்சம் கஷ்டம். ஸோ 1 2 அப்படின்னு எடுத்துக்கும் போது நீங்கள் நாப்கின், ஆரி, அப்புறம் டைலரிங், பியூட்டிஷியன் பண்ணுறீங்க, ஃபேமிலியை பார்த்துக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே எப்படி ஒன்றா ஹேண்டில் பண்ணுறீங்க, எப்படி சமாளிக்கிறீங்க?
இதில் என்னன்னாங்க மேம், நம்ம காலையில் எப்படியும் டிஃபன் இதெல்லாம் முடிச்சிட்டோன்னா ஆரி கிளாஸ் வரவங்களா இருக்கட்டும் இதெல்லாம் மதியான வேலை முடிச்சிடுவாங்க மேம். நம்ம ஒரு டைம் டேபிள் நான் போட்டுக்குவேங்க மேம். காலையில் இதை முடிச்சிடணும், மதியம் இதை முடிச்சிடணும். அப்போ நைட் டைமில் ஆரி கிளாஸை காலையில் தான் எடுக்க முடியும். ஸ்டூடெண்ட் வர்ற அவங்களோட கன்வீனியன்ட்டான டைமில் தான் நாம் எடுத்து கொடுக்க முடியுங்க மேம். அவங்க டைம்க்கு அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற நேரங்களில் நான் என்ன என் வேலை என்ன பண்ண முடியுமோ அதை நான் என் டைம் ஒதுக்கி டைம் டேபிள் படி நான் பார்த்துக்குவேங்க மேம்.
Super ma'am. இன்னைக்கு இருக்க காலத்து பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றது சரியாக அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு தொழிலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை சரிவர எப்படி செய்யணும், ஒரே மாசத்துல எனக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. பட் நம்ம எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிராஸ் பண்ணி வர முடியும் இல்லையா? ஸோ உங்களுக்கு உங்களுடைய தொழில் ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாத்துக்குமே ஆரம்பத்திலே ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிதா மேம்?
ஆரி ஒர்க்குன்னு பார்த்தா எனக்கு பெருசாக கை கொடுத்துருச்சுங்க மேம். டைலரிங்கும் சேம் அப்படிதாங்க மேம். ஏன்னா எல்லாருக்கும் துணிங்கிறது எல்லாரும் நீட்டாக போடணும் அப்படிங்கிறத எல்லாரும் விரும்புகிறவங்க தான். அதனால டைலரிங்கா இருக்கட்டும், ஆரியா இருக்கட்டும், பியூட்டிஷியனா எல்லாரும் நம்மளை அழகா வச்சுக்கணும், நாம நாமளை அழகா வச்சுக்கணும் அப்படின்னு எல்லாரும் விரும்பும். இந்த 3 தொழிலுமே எனக்கு அந்த மாதிரி தான் சப்போர்ட்டிவா இருந்ததுங்க மேம். நாப்கின் அப்படிங்கிறப்ப பார்த்தா இப்பதான் நான் வளர்ந்துக்கிட்டே வர்றேங்க மேம். ஆனா ஜென்ரலா சொல்லணும்னா எந்த தொழிலா இருந்தாலும் ஸ்டார்டிங்ல நமக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா போக போக அதை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்தோன்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு நாம, ஏன்னா நாம பெண்கள், நம்ம உடம்பும் சரி மனசும் சரி மென்மையா இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு பெரிய பளுவை நம்மளால எதையும் சுமக்க முடியாதுங்க மேம். அதனால சின்ன சின்ன அமௌண்ட்டா போட்டு நம்ம டெவலப் பண்ணும்போது கண்டிப்பா எந்த தொழிலா இருந்தாலும் முடியும், நம்மளால முடியும் அப்படின்னு அந்த முயற்சியும் அந்த நம்ம திறமையை வெளிக்கொண்டு ஆர்வமும் இருந்துச்சுன்னா, உங்களை மாதிரி அதிரை எஃப்எம்மோட எங்களுக்கு உந்துதலும் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நாங்க சிறப்பா வருவோம் மேம்.
நிச்சயமா மேம், நிச்சயமா மேம். Super ma'am. இப்போ உங்களை மாதிரி ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆசை நிறைய பேருக்கு இருக்கும். நானும் ஒரு சுய தொழில் முனைவோர் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஆசை இருக்குமே தவிர்த்து அடுத்த ஸ்டெப் அவங்க எப்படி மூவ் பண்ணுறதுன்னு தெரியாது. ஏன்னா பொருளாதார ரீதியாக கூட சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், பொதுவாக சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன அறிவுரைகள் சொல்லுவீங்க?
உங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா நெவர் மைண்டடா எதையும் எதிர்கொள்ளும் அப்படின்னு நெவர் மைண்டடா நம்ம இருக்க பழகிக்கணுங்க மேம். பழகிக்கிட்டு அதுக்கப்புறம் நாம எந்த தொழிலை சூஸ் பண்றோமோ அதுல சிறு முதல் போட்டு நாம ஆரம்பிக்கிறதுக்கு ரெடியா இருக்கணுங்க மேம். அப்படிதான் வரணுங்க மேம்.
இப்போ இதுவரையும் உங்களுடைய பயணம் சார்ந்தும் உங்களுடைய தொழில் சார்ந்தும் நிறைய நிறைய நல்ல விஷயங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க இல்லையா? ஸோ இப்போ ஒரு சுய தொழில் முனைவோர், டெய்லர், ஆரி ஒர்க் பண்ணுறவங்க, ஒரு napkin business பண்ணுறவங்க அப்படின்ற எல்லா பொசிஷனையும் தாண்டி நார்மலாக ஒரு பெண்ணாக மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய ஆலோசனைகள்னா என்ன?
மேம், அந்த காலத்துல வந்து அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொன்ன காலமெல்லாம் மாறி போய் பாரதியார் சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலைக்கு விழுந்தார். சட்டங்கள் ஆள்வதும் பட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். அந்த சூழ்நிலைக்கு நாம இன்னைக்கு மாறி இருக்கோங்க மேம். எட்டு மறைவினில் ஆணுக்கு இங்கே பெண் இலை பின்னல் காணங்கள் கும்மியடி அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வளர்ந்து நாம நிக்கிறோங்க மேம். இது எல்லாம் இன்னும் சிறப்பா வரணும்னு நினைக்கிறேங்க மேம்.
Super ma'am. இப்போ இதுவரையும் பெண்களுக்கும் நிறைய விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. உங்களுடைய பயணம் சார்ந்தும் நம்ம எஃப்எம் கூட இன்னைக்கு அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நிறைய பேசுனீங்க. ஸோ ஃபைனலாக அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் அதிரை எஃப்எம்க்கும் நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
மேம், ஊக்குவிப்பவன் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவன் கூட முதலாளியாகலாம். உண்மை. அது மாதிரி இப்ப அந்த அதிரை எஃப்எம் வந்து எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த மாதிரி நிறைய இதை கவனிச்சிட்டு இருக்க எல்லா நேயர்களுக்கும் இது மாதிரி ஒரு வாய்ப்பை கொடுத்து எல்லா பெண்களையும் உயர்த்தறதுக்கு எஃப்எம்மும் உதவியா இருக்கணும். அது போல எல்லா பெண்களும் தொழில் முனைவோராக என்னால இயன்ற முயற்சியை நான் அவங்களுக்கு செஞ்சு தருவேங்க மேம். கண்டிப்பாங்க மேம். அதிரை எஃப்எம்க்கு ரொம்ப நன்றிங்க மேம். இதை கேட்டிருந்த அனைத்து நேயர்களுக்கும் ரொம்ப நன்றிங்க மேம். Thank you ma'am.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையா தொடர்ந்து கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ நம்ம கூட இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு அவங்களுடைய பயண அனுபவங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டு அன்பரசி அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெற போவது நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த 7373776904 இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம adirai FM 90.4, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.